இன்றைக்கி வீடியோவில் நம்ம மைதீன் ஃபார்ம்ஸ் பண்ணையில் பக்ரீத் விற்பனை தான் பார்க்க போகிறோம். போன வாரத்திலேருந்து பக்ரீத் விற்பனை ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டு இருக்குது. ஆக்சுவலாக சனி ஞாயிறில் எப்பயும் வீடியோஸ் போடுவோம். கொஞ்சம் இந்த பக்ரீத் வியாபாரங்கள் போயிட்டுருக்கிறதுனால கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால போட முடியல. அதனால் ஒரு நாள் டிலேயாக செவ்வாய்க்கிழமை இந்த வீடியோ வந்து உங்களுக்கு போடுறோம். ஃபஸ்ட்டு வந்து விலை முடிஞ்ச கிடாய்களை எல்லாமே பார்த்துடலாம். விலை முடிஞ்ச கிடாய்களை தனியாக அவுத்து கட்டியாச்சு. அதாவது எட்டயபுரம் கருமரை விலை முடிஞ்சிட்டான். விலை முடிஞ்சு டிரான்ஸ்போர்ட்டுக்காண்டி வெயிட்டிங்கு. காலையில் இப்போ தான் தீவனம் வச்சு அப்படியே வீடியோ எடுக்கிறோம். அணில் விலை முடிஞ்சிட்டான், சோல்ட் அவுட்டு. நல்ல பொருள் அணில் மர 2 பல்லு விலை முடிஞ்சிச்சு. பெரிய எட்டயபுரம் விலை முடிஞ்சிருச்சு, சோல்ட் அவுட்டு. அப்படியே நம்ம பெரிய எட்டயபுரம் பக்கத்துலேயே நம்ம சின்ன எட்டயபுரமும் விலை முடிஞ்சிருச்சு. சின்ன எட்டயபுரம் ரொம்ப பிடிச்ச பொருள், சூப்பர் பொருள். அவனும் பக்ரீத்துக்கு தான் போவான், யார்ட்டையும் வளர்ப்புக்கு போவான்னு பார்த்தேன். பக்ரீத்துக்கு தான் போகிறான், சூப்பர் பொருள். இவனும் விலை முடிஞ்சிட்டான். விலை முடிஞ்சு நிற்கிறானுங்க. நான் வண்டி ஏற்றணும். இவனும் இவனும் 2 பேருமே ஒரே வீட்டுக்கு போகிறாங்க. மதுரை பார்க் டவுன் அப்படிங்கிற ஏரியாவுக்கு இவங்க 2 பேருமே போகிறாங்க. ஆமாம், இது எல்லாமே விலை முடிஞ்ச பொருட்கள். இன்னும் பொருட்கள் விலை முடிஞ்சு வெளியே நிற்கிது, மாற்றி உள்ளே கட்டணும், நேரம் இல்லாமல் இருக்குது. ஏன்னா விலை முடிஞ்ச பொருட்களை எதுக்காண்டி தனியாக போடுறோம்னா, விலை முடிஞ்ச பொருட்களை பழையபடி இருக்கா, அவைலபிள் இருக்கான்னு கேட்குறாங்க. அதனால் உள்ளே போட்டாச்சு. ஸோ இப்போ அப்படியே அவைலபிள் இருக்கிற பார்த்துடலாம். நம்ம சுருள் கொம்பு நல்ல பொருள். இன்னும் தீவனம் எதுவுமே வைக்கல, இப்போ தான் காலையில் தீவனமே வச்சுருக்குறோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், அவைலபிள் இருக்கான். நம்ம சின்ன எட்டயபுரம் சூப்பர் பொருள், நல்ல அழகான குட்டி. லோ பட்ஜெட்டில் வேணுங்கிறவங்க கேளுங்க, இல்லை வளர்ப்புக்கு வேணும்னாலும் கேட்கலாம். சூப்பர் பொருள், நல்ல அழகான கடை. வளர்த்தோம்னா அடுத்த வருஷம்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருப்பான். பெரிய செவலை மரம் விலை முடிஞ்சிட்டான். பக்ரீத் வரைக்கும் நம்ம பண்ணையில் தான் நிற்பான். விலை முடிஞ்சிருச்சு. நம்ம மயிலம்பாடி ஒரு நார்மல் பட்ஜெட்டில் ஒரு 20 கிலோ அந்த ரேஞ்சில் கிடாய்கள் வேணுங்கிறவங்க கேளுங்க. மயிலம்பாடி அவைலபிள் இருக்கான். கருவாவும் நல்ல பொருள், நல்ல நார்மல் பட்ஜெட்டு, ரொம்ப ஹை பட்ஜெட் இல்லாமல் லோ பட்ஜெட் இல்லாமல் நார்மல் பட்ஜெட்டு கருவா 2 பல்லு வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். மண்டச்செவலை அவைலபிள் இருக்கான். மண்டச்செவலை கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்து இப்போ தான் நார்மலாக ஒரு வாரமாக சரியாயிட்டு வரான். கண்கருப்பு நிறைய பேர் கண்கருப்பு வேணும்னு கேட்டிருந்தீங்க. நார்மல் பட்ஜெட்டு வேணுங்கிறவங்க கண்கருப்பு தேவைப்படுறவங்க, ஒயிட்டில் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். எட்டயபுரம் கருமரை இப்போ தான் மாற்றி கட்டியிருக்கணும்னா குளிப்பாட்டணும். குளிப்பாட்டி பார்த்தோம்னா நல்லா தெளிவாக இருப்பான். சூப்பர் பொருள். கொஞ்சம் பஞ்சு முடி அடிச்சிருக்கு, மற்றபடி பொருள் சூப்பர் பொருள். நம்ம கண் செவலை இவனை தான் பார்த்திங்கன்னா நிறையா பேர் என்கொயரி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. யாருக்கு முடிய போகுதுன்னு தெரியலை. 2-3 பேர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறோம். இன்ஷால்லா அடுத்த வாரம் வீடியோக்குள்ளே கண்டிப்பாக முடிஞ்சிருவான்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா பார்க்கலாம். இன்னும் விலை முடியலை, பேசிக்கிட்டே தான் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு அவைலபிள் தான் இருக்கிறான். ஆமாம், நல்ல ஒரு வளர்ப்பு பொருள், நல்ல கை வளர்ப்பு குட்டி, நல்ல சின்ன குழந்தைங்க யாருனாலும் வந்து பார்த்துக்கலாம். செவலை மரம் அவைலபிளாக இருக்கிறான். நார்மல் பட்ஜெட்டு, நடுத்தரமான ஒரு பட்ஜெட், ரொம்ப லோ பட்ஜெட் இல்லாமல் ஹை பட்ஜெட் இல்லாமல் நார்மல் பட்ஜெட்டு.
அப்ளைக்கு லோ பட்ஜெட்டு வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ரொம்ப ஒரு அளவுக்கு நார்மலான ஃபேமிலி, ஒரு 3 பேர் 4 பேர் இருக்கக்கூடிய ஃபேமிலி, லோ பட்ஜெட்டில் குட்டி வேணுங்கிறவங்க அப்ளைக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ இதுக்கு அடுத்து ஒரு 3-4 கடாய்கள் காட்டுறேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் பட்ஜெட், ஒரு 20,000, 21,000, 22,000 அந்த ரேஞ்சில் உள்ள கிடாய்கள், நார்மல் பட்ஜெட்டு. அடுத்து இந்த 4 கடாய்கள் எட்டயபுரம் சவளமரை, நல்ல பொருள், நல்ல இன்னும் இறைய வைக்கல, இப்போ தான் இறை வைக்கிறோம், நல்ல அடப்பான பொருள். இன்னொரு செவலை மரம் எனக்கு ரொம்ப பிடிச்ச குட்டி. ஆமாம், நல்ல ஒரு நார்மல் பட்ஜெட்டில் நல்ல ஒரு 2 பல்லில் நல்ல பொருள், சூப்பர் பொருள், நல்ல கறி மதிப்பு இருக்கும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வெள்ளை மரம் இன்னும் தீவனம் வைக்கலை, நல்ல பொருள், சூப்பர் பொருள் வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. அதே மாதிரி நம்ம வீச்சு கொம்பும் சூப்பர் பொருள். இது நாலுமே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு 20,000, 21,000, 22,000 அந்த ரேஞ்சில் உள்ள கிடாய்கள். கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. எட்டயபுரம் அவைலபிளில் இருக்கிறான். இவன் வந்து ஒரு லோ பட்ஜெட்டு. ஆமாம், லோ பட்ஜெட் ஒரு 15 கிலோ 16 கிலோ கறி வருவான். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம டார்க் செவலமரை நல்ல பொருள், சூப்பர் பொருள். பேசிக்கிட்டு இருக்காங்க, இன்ஷால்லா முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஒரு லோ பட்ஜெட்டு வளர்ப்புக்கு வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை பக்ரீத்துக்கு வேணும்னாலும் வாங்கிக்கலாம். நல்ல பொருள், நல்ல கை வளர்ப்பு பொருள், ஆள் வெறிப்புலாம் கிடையாது, நல்லா இருப்பான். இன்னொரு விஷயம், நிறைய பேர் வந்து நம்மள்ட்ட எப்படி கேட்குறீங்கன்னா, நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, கால் பண்ணி பாய் 18 கிலோ கறி இருக்கிற பொருள் எவ்வளவு, 20 கிலோ கறி இருக்கிற கடை எவ்வளவு, இதே மாதிரி கேட்குறீங்க. அதாவது இப்போ நம்ம ஒரு பொருளை ஒரு 20 கிலோ வரும்னு மதிக்கிறோம்னா அதை ஒரு சிலர் வந்து 15 கிலோ தான் வரும் அப்படிங்கிற மாதிரி கணக்கு போடுவாங்க. அதனால் யாருமே அந்த மாதிரி கேட்க வேணாம். நம்ம வீடியோவில் உங்களுக்கு எந்த குட்டி உங்களுக்கு தெரியும்ல, இந்த குட்டி நமக்கு செட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அந்த பொருளை அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் போட்டு கேளுங்க. இன்ஷால்லா அப்படியே பேசி முடிச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ நம்ம கிலோ கணக்கில் பேசும்போது ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி மதிப்பாங்க, சரிங்களா? என்னுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். குறும்ப வேணுங்கிறவங்க கேட்டுக்கோங்க. இவன் ஒருத்தன் கயிறை அவுத்துட்டான். இவனுமே லோ பட்ஜெட்டு தான். கருமரை சரியாக வீடியோ எடுக்க முடியல, பக்கத்தில் போனால் ஓடிடுறான். நம்ம கோங்கு ரெண்டே பல்லு இப்போ தான் போட்டிருக்கான். 2 நாள் 3 நாளைக்கு முன்னாடி தான் போட்டிருக்கான். சூப்பர் பொருள், 2 பல்லுக்கு நல்ல பெருவெட்டு, அதுவும் இப்போ தான் பல்லு விழுந்துருக்குது. இவன் வந்து ஒரு லோ பட்ஜெட்டு அக்கீக்கா தரத்து குட்டி. குர்பானிக்கு வேணும்னாலும் லோ பட்ஜெட்டில் வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்துக்கான பக்ரீத் விற்பனை. என்னுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக.